கொழும்பில் இன்று கடற்றொழிலாளர்கள் மேற்கொண்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது கடற்றொழில் அமைச்சின் வளாகத்தில் கூடியிருந்த சிலர் தாக்குதல் நடத்த முயற்சித்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்போது 4 பேர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அகில இலங்கை நெடுநாள் இயந்திர படகு மீனவர் சங்கம் மற்றும் நீர்கொழும்பு, சிலாபம், தொடுவாவ, வேறுபல உள்ளிட்ட பிரதேச மீனவ சங்கங்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருந்தன. இலங்கையிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் மீன்களின் இறக்குமதியை ஐரோப்பிய ஒன்றியம் தடை செய்வதற்கு எதிராக அமைச்சு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. படகுகள் மூலம் பிடிக்கப்படுகின்ற தரமற்ற மீன்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தமையினால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். ஜனவரி மாதம் 15ஆம் திகதியில் இருந்து எமது மீன்களை கொள்வனவு செய்ய போவதில்லை என தெரிவித்துள்ளனர். சிவப்பு அறிவிப்பை விடுத்துள்ளனர். இதனை பொய்யென இவர்களே கூறுகின்றனர். ISP தொழில்நுட்பம் ஊடாக படகுகளை கண்காணிக்குமாறு ஐரோப்பிய ஒன்றியம் வலியுறுத்திய போதிலும் அந்த வசதிகள் ஏற்பாடு செய்யப்படவில்லை என மீனவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பின்னர் அங்கு அமைதியின்மை ஏற்பட்டது.
මෙයාලාට අපි ප්‍රශ්න කියන්න ගේට්ටුව ගාවට ගියාම පොලිසියෙන් මේ ගේට්ටුව අවහිර කෙරුවා.
இவர்களுக்கே பிரச்சினை உள்ளது.
අපි ඉතින් එතෙන්ට වෙලා ඉන්නකොට
அங்கு நாங்கள் நின்று கொண்டிருந்த போது குண்டர்கள் எம்மீது கற்களை கொண்டு தாக்கினர். எம்மை நிறுத்துமாறு போலீசார் கூறுகின்றார்களே தவிர கற்களை கொண்டு தாக்கிய குண்டர்களை தடுக்கவில்லை.
නැතුව.
අපේ තියෙන ධීවර ගැටලු
எமது பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக்கொள்ளவே கடற்தொழில் அமைச்சிற்கு வந்தோம், தாக்குதல் நடத்துவதற்கு அல்ல. ஆனால் அமைதியாக வந்த எம்மீது தாக்குதல் நடத்த அமைச்சு தயாராகியது.
එල්ල කරන්න සූදානම් වුණා.
பின்னர் போலீஸ் கலகம் அடக்கும் பிரிவினரும் அந்த இடத்திற்கு வரவழைக்கப்பட்டனர்.
ධීවර ඇමතුමා හැමදාම
பிரச்சினைகளில் இருந்து கடற்றொழில் அமைச்சர் தப்பித்துக் கொள்கின்றார். தீர்விற்கான நடவடிக்கைகளை இதுவரையில் எடுக்கவில்லை. கடலில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்து மீனவர்கள் கொண்டு வரும் மீன்களை ஐரோப்பிய நாடுகளுக்கு அனுப்ப முடியவில்லை. எமது மீன்களுக்கு தடை விதித்துள்ளனர்.
අපේ දැන් මාළු එන්න ගෙවන්න එපා කියලා තහනම් කරලා.
இந்த ஆர்ப்பாட்டம் தொடர்பில் கடற்றொழில் அமைச்சர் ராஜித சேனாரத்ன இன்று களுத்துறையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவித்தார்.
යුරෝපා සංගමය වරින් වර අපිට
ஐரோப்பிய ஒன்றியம் இடைக்கிடை பல நிபந்தனைகளை விதிக்கும். எமது நாட்டின் மீனவ படகுகளும் வேறு நாடுகளின் எல்லைகளுக்கு சென்று மீன்களை பிடிப்பதாக கூறுகின்றனர். தற்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுபவர்கள்தான் அங்கு சென்று மீன் வளத்தை கொள்ளையடித்து வருகின்றனர். இதனால்தான் இன்று பாரிய பிரச்சினை ஏற்பட்டுள்ளது.
හොරෙන් අරගෙන එන්නේ.